நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சைலண்ட்டாக அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுறாங்க. என்னதான் நம்ம ஒரு பக்கம் சேறு இருக்க தேவையில்ல, அந்த சேத்துல நம்ம தெரியாமல் காலை விட்டுட்டோம், ஐயோ காலை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டு கழுவிட்டு தான் போகணுமே தவிர, ஐயோ சேத்து நாம காலை விட்டோமா, அந்த சேரை சும்மா விடக்கூடாது, அதை அப்படியே சும்மா கல் எடுத்து இடணும், அதை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நாம தானே பண்ணால் மொத்த சேரும் நம்ம மேலே தான் இருக்கும். அதனால் நாம உண்டு நம்ம பொழப்புண்டு அப்படின்னு சொல்லிட்டு காலை கழுவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த மாதிரி தான் நம்ம மல்லியும் இப்போதைக்கு கிளம்பிட்டாங்க. இவகிட்ட எந்த ஒரு வேண்டாம் விவாதமும் தேவையில்ல, கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம ரஞ்சிதத்தோட பாட்டி வராங்க. வரதோட மட்டும் இல்லாமல் என்ன ரஞ்சிதம், உன் ராஜேஸ்வரி ரொம்ப அப்படியே சும்மா சொகுசாக வாழ்றா போல, ராஜேஸ்வரி கிட்ட எதனா பேசினே இல்லையா, சொத்தை எதனா கேட்டே இல்லையா, உனக்கு எதனா பங்கு என்ன தந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்சம் போட்டு விட்டு இருக்காங்க, அவ்வளோதான், மாதம் மாதம் ஒரு 20,000 போட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. என்னடி இவ்வளோ அப்பாவியாக இருக்க, 200-300 கோடி அவளுக்கு, வெறும் 10 லட்சம் உனக்கா, 1 கோடி கிட்ட தரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற போது, இல்லையே எதுவுமே தரலையே அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச சுலுக்கின்னு ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதம் சொல்கிறாங்க. இதை கேட்டதான் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் மல்லிகிட்ட கேட்டுன்னு இருக்காங்க, வேலைக்கு போனே என்னாச்சு ஏதாச்சு பிரச்சனை ஏதாவது நடந்துச்சா, சைலண்டாகவே இருக்க வந்ததுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனை இல்லை, நார்மலாக கேஷுவாக நல்லா தான் போச்சு, வேலைக்கு போனதால நான் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கேன், எப்படியோ வாழ்க்கையில் எப்படி எப்படி நான் முன்னேறதுக்கு ஒரு படிக்கட்டே எனக்கு உதவுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இருக்கட்டும், இதுக்கு மேலேயாவது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. சரி இந்த மாதிரி ஒரு பக்கம் நினச்சின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரஞ்சித்தோட பாட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி தான், என்னம்மா ராஜேஸ்வரி நல்லா இருக்க போல, என்ன என் பேத்திக்கு ஏதோ 10 லட்சம் கொடுத்துருக்கேன், இப்போ சொத்துல எங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 2 கோடி கொடுத்தா போதும், 200 கோடியில் ஒரு 2 கோடி என்ன எங்களுக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படியே மந்த்லி மந்த்லி இன்கம் வர மாதிரி எதனா ஒரு ப்ராஃபிட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்குங்க. சரி நடந்து நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து ருத்ரதாண்டம் ஆடினு இருக்காங்க ஒரு பக்கம். இதுக்கு மேலே பேச்சே இல்லடா என்கிட்ட, இதுக்கு மேலே வீச்சு தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் செம்ம கோவத்தில் இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி பண்ணது அப்படிதாங்க இருக்கு. கரெக்டாக அந்த பாட்டிக்கிட்ட ஒரே வார்த்தை சொல்லி, உனக்கு எதுக்கு நான் கொடுக்கணும், இதுவுமே என்னால் எதுவுமே தர முடியாது, இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி கோவத்தில் ரஞ்சித்தை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுறா. அந்த சமயத்தில் நம்ம ரஞ்சித்தோட பாட்டி ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோப்பா என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, இதை நான் வந்து வெளியே விட்டேன்னா உன்னோட வாழ்க்கையும் போயிடும், அதுக்கப்புறம் உன்னோட சொத்தும் நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அப்படி என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. உடனே பார்க்கணுமே கரெக்டாக என்ன ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்க எல்லாம் உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த சொத்து வெறும் விஜய் பேரில் மட்டும் இல்லை, விஜய்க்கு வரப்போகிற மனைவி உட்பட வெண்பா இவங்க 2 பேர் கையெழுத்து போட்டால் மட்டும் தான் செல்லும், மற்றபடி அது சும்மா செல்லாத சொத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நீ அனுபவிக்கலாம், ஆனால் அது விற்கிறதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் பயம் ஆயிடுது. இந்த விஷயத்த நான் மல்லிகிட்ட சொன்னால் மல்லி அடுத்த செகண்ட் இந்த சொத்தை பிரிக்கிறதுக்கான வழியில் இறங்கிடுவா. இப்போ எனக்கு சொத்துல நீ பங்கு தரியா, இல்லை ஒரே அடியாக உன்னை போய் மாட்டி விட்டுட்டா, ஆப்ஷன் யுவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே ஏய் என்னடி கிளவி, நான் அப்படியே சும்மா ஒன்றுத்துக்கும் உதவாம சுற்றி இருந்தீங்க, அந்த சொத்தெல்லாம் நான் கரெக்டாக நைஸாக பிளான் பண்ணி, நீ மட்டுமா பிளான் பண்ண, என் பேத்தி பிளான் பண்ணல, என் பேத்தி கூட வந்து ஹெல்ப் பண்ணலையே, எல்லாமே அவ்வளோ தானே பண்ணா, உன்னை சராசரியாக கேட்கலையம்மா, அக்கௌண்ட்டில் ஒரு கோடி போட்டு விட்டு எதனா ஒரு ப்ராப்பர்ட்டி தான் தான் சொல்கிறேன், உன்னை மொத்தமாக அமௌண்ட்டு தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நான் யோசிக்கிறேன், யோசிச்சு நாளைக்கு சொல்கிறேன். நீ எதுக்கு யோசிக்கிறேன்னு சொல்கிற, எதுக்கு நாளைக்கு சொல்கிறேன்னு எங்களுக்கு தெரியும், ஒரேடியாக கதையை முடிச்சிடலாம் தானே, அப்படி மட்டும் தப்பான கணக்கு போட்டுறாத, அப்புறம் நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ, எங்களுக்கு ஏதான ஒரு சின்ன ஆபத்து வந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே உனக்கு ஆப்ஷனே இல்லை ராஜேஸ்வரி, நாளைக்கு ஒரு நாள் தான் டைம், நல்லா யோசிச்சுக்கோ. மொத்த சொத்தையும் இழக்கிறியா இல்லை எங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறியா, அதுதான் உன்னோட முடிவா, அந்த பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ராஜேஸ்வரி தலையை பிச்சுன்னு இருக்காங்க. ஐயோ என்னடா இது, எந்த சந்துக்கு போனாலும் 1 கோடி தானே, எங்கன்னா பிச்சை காசு போனால் போயின்னு போன விட்டுறலாம். ஆனால் அதுக்கு மேலே அந்த ப்ராப்பர்ட்டி வேறு கேட்குறாரு, எந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறது எதை கொடுக்குறது எனக்கு ஒன்றும் புரியலையே, ரொம்ப குழப்பத்தில் இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்காங்க. அடா பாவி டேய், சொத்து ஏதோ இவங்க சொத்தை கொடுக்குற மாதிரியே சீன் போடுறாங்க, கொடுக்குறது ஊரா முட்டார்த்த, அதில் எதுக்குடா இவ்வளோ இது இவ்வளோ வீம்பு, எனக்கு ஒன்றும் புரியல. ராஜேஸ்வரி ஏதோ உழைச்சி சம்பாரிச்ச மாதிரி அவங்களே ஆட்டையை போட்டதான், ஆட்டையை போட்ட காசை கேட்குறாங்க, அதை கொடுக்கறதுல என்ன இருக்குது சொல்லுங்க, கொடுத்துட்டு அடுத்த இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிடலாம். அதை விட்டு மொத்தமே நான் எனக்கு ஏதோ வேணும் மொத்தமே நானே தான் அப்படின்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது ராசா. வாழ்க்கையில் எதுக்குமே ஒரு பக்கம் வழி இல்லாமல் லாஸ்ட்டில் போ மனமே போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பண்ண தான் போய் ஆகணும், வேறு ஆப்ஷன் இருக்காது. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டும் போக முடியல. ஒரு பக்கம் இதை விட்டுட்டு அடுத்த வேலையை என்னவும் பார்க்கவும் முடியல. அந்த சமயத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, வீட்டுக்கு வந்துட்டு மல்லி நீ வேலைக்கு போனது எனக்கு தெரியும், நீ உன்னை அங்கே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்புனது எனக்கு தெரியும், இதுக்கு மேலே அங்கே வேலைக்கு போவாத, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேலே எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இதுக்கு மேலே போயிட்டு அசிங்கப்பட்டு என் பேரையும் அசிங்கப்படுத்துன்னு நினைக்கிறியா, இனிமேல் போ, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தான் உனக்கு முக்கியம், இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் நான் வர வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், இனிமேல் வேலைக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதை நம்ம மல்லி வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. ஏன்னா அந்த ராஜேஸ்வரி அந்த அளவுக்கு ஒரு பக்கம், ஏன்னா விஜய் வேலைக்கு பொறுத்தவரை நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு சொல்லி கஷ்டப்படுத்தினா அதே மாதிரி தானே இப்போ பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம மௌனமாகவே இருக்கலாம், இப்போதைக்கு எந்த விஷயம் ஒரு விஷயத்திலும் நம்ம தலையிட வேணாம், பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்கிறது இல்லைங்க. அதனால பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் சாதிச்சுப்போம்னு சொல்லிட்டு சாதிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன சாதிக்க போகிறாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கண் கூட நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். இது கூடவே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகேன்.